பீட்டர் என்பவர் ஒரு தேர்வின் அதிக மதிப்பெண்களில் 30% பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைகிறார். மேலும் பால் என்பவர் அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்களில் 40% பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்ணை காட்டிலும் 15 மதிப்பெண்கள் அதிகம் பெறுகிறார் எனில் அந்த தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் என்ன? ஏ 35, பி 65, சி 85, டி 70. 30% மதிப்பெண் பெற்று 10 மதிப்பெண்கள் எடுக்காமல் தோல்வியடைகிறாரா? அதை ஃபஸ்ட்டு எழுதுங்க. 40% மதிப்பெண் பெற்று தேர்ச்சியை காட்டிலும் 15 மதிப்பெண் அதிகமாக பெற்றிருக்கார், அதையும் எழுதிங்க. 40இல் 30 போயிட்டுனா 10, 10% தான். இந்த 10ஐயும் 15ஐயும் கூட்டுங்க, 25 மதிப்பெண். அப்போ பீட்டர் என்பவர் 30% மதிப்பெண் பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைகிறாரா? 10% தான் 25. அப்போ 30% வேணும்னா என்ன பண்ணணும்? 10% 3ஆல் பெருக்கணும். அப்போ 25 × 3 75 மதிப்பெண்கள். 75 மதிப்பெண்கள் பெற்றிருக்கார் அவர். ஆனால் இன்னும் எத்தனை மதிப்பெண் பெற்றிருந்தால் தேர்ச்சி பெற்றிருப்பார்? 10 மதிப்பெண். அப்போ 75 அந்த 10ஐயும் கூட்டுங்க, 85. 85 தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்த ஆன்சரை இன்னொரு வாட்டி நீங்கள் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, பால் என்பவரோட மதிப்பெண் என்ன? 40% மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி மதிப்பெண்ணை காட்டிலும் 15 மதிப்பெண்கள் அதிகமாக பெற்றிருக்காரு. அப்போ 10% தான் 25. அப்போ 40%னா என்ன பண்ணணும்? 10% 4ஆல் பெருக்கணும். அப்போ 25 × 4 100 மதிப்பெண். 100 மதிப்பெண் பெற்றிருக்காரு. ஆனால் தேர்ச்சி மதிப்பெண்ணோட 15 கூட பெற்றிருக்காருல. அப்போ 100ல் 15 போயிட்டுனா 85 ஆன்சர் கிடச்சிரும்.